இன்றைய இறைவார்த்தை.
உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மையுள்ளவர்களாய் இருங்கள். தூய பேதுரு எழுதிய முதல் திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது இறைத்திருவசனம்.
அன்னையிடம் மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, நாங்கள் தூய்மை உள்ளவர்களாய் இருந்து உமக்குரிய பணிகளை நாங்கள் செய்கின்ற பொழுது உம்மிடத்திலிருந்து அநேக நன்மைகளையும் அருள் ஆசிகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆலயம் எங்களுக்கு எப்பொழுதுமே தூய்மையாயிருக்க, நன்மை செய்ய, அன்பை விதைக்க, அன்பை பகிர எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த புதிய ஆலயமும் இதனை நாங்கள் சந்திக்கின்ற பொழுதும் நாங்கள் அன்பிலே உறவாட, அன்பை விதைக்க, அன்பை பகிர, இதன் வழியாய் நாங்கள் தூய்மை உள்ளவர்களாய் மாற எங்களுக்கு அருள் புரியும். ஆமென்.